மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் மதுரை மாவட்ட காவல்துறை மற்றும் உசிலம்பட்டி காவல்துறை சார்பாக சைபர் கிரைம் குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியானது அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் இருந்து தொடங்கி மதுரை மெயின் சாலை வழியாக தேவர் சிலை, ரவுண்டானா உள்ளிட்ட முக்கிய வீதிகளின் வழியாக சென்று போலீசார் மற்றும் உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி மாணவ மாணவிகள் பேரணியாக சென்று பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த பேரணியை மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டோங்ரோ பிரவீன் உமேஷ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மதுரை மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் Karuppaiah, D S P Vijayakumar, cyber crime Madurai மாவட்ட காவல் ஆய்வாளர் தர்மர், சார்பு ஆய்வாளர் விஜயபாஸ்கரன், உசிலம்பட்டி இன்ஸ்பெக்டர் ஆனந்த் மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி முதல்வர் ஜோதிராஜன் உள்ளிட்ட மாணவ மாணவிகள், கல்லூரி பேராசிரியர்கள், காவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய மதுரை மாவட்ட S P Dongre Praveen Umesh, Instagram, WhatsApp, Facebook உள்ளிட்ட இணையதளங்களில் பகுதி நேர வாய்ப்பு விளம்பரத்தை தவிர்க்க வேண்டும். யாருக்கும் தொலைபேசியில் ஓ டி பியை சொல்லக்கூடாது எனவும் பொதுமக்கள் இணையதளங்களில் கவனமாக கையாள வேண்டும் என பேசினார். Kurichi times உசிலம்பட்டி செய்திகளுக்காக சங்கர்நாத்.